இன்னைக்கு அழகான கடா இதான் வருதானே. என்ன விலை?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னவனே.
சரிங்க. என்ன விலை கேள்வியில இருக்கு?
பதினாறு பதினேழு கேட்குறாங்க.
சரிங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
ஒரு பதினெட்டு ரூபானா கொடுத்துடலாண்ணே.
ஆனா அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பல்லு எதுவும் பாத்தீங்களா? பல்லு பல்லு என்ன பல்லுன்னு?
ஆ ரெண்டு பல்லு போட்டுருக்கேன்.
இப்போ எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கீங்க?
நாங்கள் புதுக்கோட்டை கமுதி பக்கத்தில்.
புதுக்கோட்டையில இருந்து கொண்டு வந்துருக்கீங்க. எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒன்று தான் கொண்டு வந்தோம்.
இது ஒண்ணுதானா?
ஆ ஆமாம்.
ஒண்ணுதான் விற்பனை பண்ண கொண்டு வந்துருக்கீங்க. தஞ்சாவூர் புதுக்கோட்டையா?
என்னது?
தஞ்சாவூர் புதுக்கோட்டையில இருந்து வந்துருக்கீங்க.
இல்லை, கமுதி புதுக்கோட்டை ராம்நாடு.
கமுதி புதுக்கோட்டையா? சரிங்க. இப்போ இது எதுவும் கேள்வியில கேட்டிருக்காங்களா இல்ல கேள்வியே இல்லையா?
கேள்வி பதினாறு பதினேழு அதான் கேள்வி.
பதினாறு பதினேழு. நீங்க என்ன வேணா உடலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
பதினெட்டு ரூபான்னு விடலாம்.
சரிங்க. அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சந்தை நிலவரம் கிடாய் நிறையா வந்திருக்கு.
கிடாய் நிறைய வந்திருக்கு.
ஆ
அதாவது மக்கள் வர்றதும் நிறைய இருக்கு, கிடா வர்றதும் நிறைய இருக்கு.
கிடாய் நிறையா வந்து.
வந்தாங்கன்னா ஓரளவு பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ குறைச்சி.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அம்சம், நல்ல தெளிவு, நல்ல அழகான கிடாயா இருக்கு. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ஆ.
ஆள் டயர்டா இருக்கீங்களா? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு நாற்பத்தெட்டு கொண்டு வந்தேன்.
சரிங்க. எத்தனை விற்பனை பண்ணீங்க?
இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே விற்றுட்டேன். சந்தை வந்து சுமாராக இருந்துச்சு, அவ்வளோ ஒன்றும்.
சரிங்க. சுமாரா இருக்கு நிலவரம், சுமார் தானா?
ஆமாம் ஆமாம், சுமார் அவ்வளோ வந்து வியாபாரம் விறுவிறுப்பு இல்லை.
சரிங்க. மணி நாலு மணி ஆகுது, அதுக்குள்ள எல்லா குட்டியும் விற்பனை பண்ணிட்டியாங்கிறீங்க?
விற்பனை ஆயிடுச்சுன்னா டைம் வந்து காலையில் கூடியுது, பத்து மணிக்கு கூடியுது, பத்து மணி கூடியுது கூடியுது.
பத்து மணி கூட்டிட்டு. சரிங்க. கொண்டு வந்தீங்களா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி ஒரு நாற்பத்தி ரெண்டு கிடா குட்டி கொண்டு வந்தேன்.
சரிங்க. மூணு பொட்டை குட்டி தான்.
அப்புறம் ஆறு பொட்டை குட்டி.
ஜோடி என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
சோடி வந்து பதினோராயிரத்தி இரநூறுவாய் கொடுத்து.
பதினோராயிரத்தி இரநூறு.
இரநூறு இரநூறு.
சரிங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
நாங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி, சாயல்குடி தான் வந்திருக்கேன்.
சரிங்க. ஆ சரிங்க. ஆனா நீங்க வியாபாரியா விவசாயியா?
நான் விவசாயி, ஆட்டு வியாபாரி, அந்த ஊராட்சி மன்ற தலைவர்.
ஆ ஆட்டு வியாபாரி, தலைவர் எல்லாமே அண்ணாங்கிறீங்க.
தொடர்ந்து இருக்கேன். நாலு முறையாக இருக்கேன் ஊராட்சி மன்ற தலைவராக.
அதானே நாலு முறையா?
நாலு முறை ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு பெஸ்ட் நல்ல கடையை பார்த்து பிடிச்சில.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பல்லு பின்ன பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு.
பல்லு இப்போ தான் சேர்ந்துருக்கு. ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு வைக்கலாம்.
சரிங்க. கொஞ்சம் மெலிச்சலா இருந்த மாதிரி இருக்கு எப்படின்னு?
இப்போ ஆடு மேய்ச்சல் கம்மியாக இருக்குல்ல, அதனால் இதாக இருக்குது.
சரிங்க. அதனால மெலிச்சலா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதாவது அண்ணன் எப்படின்னா ஆடை வாங்கிட்டு போய் தேத்திடுறீங்க. அதாவது இது நல்ல தெளிவா இருக்கு. ஆனா சூட்டி நல்லா சூட்டி பண்ண.
அதெல்லாம் சொல்லி பாரு.
இனி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் நாலு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், அதெல்லாம் வைக்கலாம்.
நாலு வருஷம் வச்சுக்கலாம். ஆஹ் என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிஞ்சது?
அவர் இருபத்தெட்டு ரூபா சொன்னார், நான் இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்? சரிங்க.
ஆமாம்.
இப்போ வந்து இதை இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
இது ஆடு வரட்டு தானே, அப்புறம் வாங்க விலைக்கு விற்றுக்கலாம்.
சரிங்க.
ஆமாம்.
ஆடு விரட்டுறதுக்கு தான்.
விரட்டிட்டு ரெண்டு மூணு இதில் வாங்க விலைக்கு விற்றுக்கலாம், வாங்க விலைக்கு விற்றுக்கலாம்.
விரட்டிட்டு அடுத்து மறு விற்பனை பண்ணிடலாம்.
ஆமாம், விற்று விற்றுக்கலாம்.
வாங்கின விலைக்கே விற்பனை பண்ணிடலாம். சரிங்க சரிங்க. அப்படின்னா அதாவது நம்மளுக்கு கை நட்டம் இல்லாம இருக்கும், இது லாபம் தான்.
நட்டம் நட்டமெல்லாம் போயிடும். ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. இது வந்து இந்த கலர் வந்து என்ன ஆட்டுக்கு போட்டா நல்ல ஒரு சூட்டா வரும் இந்த மாதிரி குட்டி?
இது இதே வேலை வேலையாட்டு தான் போடணும். இதே கலர் ஆட்டினா நல்லா நல்லாயிருக்கும்.
ஆ வெள்ளை ஆ எதுக்குமே போடலாம், நல்லா செட் ஆகும்.
போடலாம், புள்ள ஆட்டு போடலாம் போடலாம். ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. சூப்பர். ரொம்ப நன்றிங்க.
ஆ நல்லா இருக்குது.
ஓகே. எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு யூஸ் பண்ணிக்கலாம்?
இது இப்போ இருபது ஆட்டு போடலாம்.
இருபது ஆட்டுக்கு இந்த ஒண்ணு.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். இருக்க என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாண்ணே. கிடா ஒன்று இருபத்தஞ்சி ரூபா கரையும் சொல்கிறேண்ணே.
ஒண்ணு இருபத்தி ஐயாயிரம் ரூபா கரையன்னு சொல்றீங்க.
ஆமாம் அண்ணாச்சி.
என்ன விலைன்னா குடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா கரையும்னா கொடுத்துருவோம்னு வச்சுருக்கேண்ணாச்சி.
இருபத்தி ரெண்டுன்னா தான் கொடுக்க உண்டா? அது குறைஞ்சு கிடையாதானே?
ஆமாண்ணாச்சி, அது கீழே இல்லை அண்ணாச்சி.
என்ன மதிப்பு ஆகும் ரெண்டும்?
ரெண்டுண்டா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாண்டா கொடுப்போன்ற, அதுதான் இருபத்தி ரெண்டு ரூபாண்டா கொடுத்துருவோன்ருக்கு.
சரிங்க. மதிப்பு, இட மதிப்பு என்ன ஆகும்?
இடம் மதிப்பு இருபத்தேழு கிலோ நெருக்கி வரும் ஒவ்வொரு கிடாய் ஒன்று, ஒரு குட்டி ஒன்று.
ஒரு குட்டி ஒண்ணு இருபத்தி ஏழு வந்துருமா?
ஆமாம், நல்ல அழுத்தத்தில் கிடக்கு.
சரிங்க. நம்ம பல்லு போட்டா பல்லு போடலையா?
ரெவண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம், செங்கிடாய்.
அதாவது செங்குடாய். ஆஹ் என்ன ஸ்பெஷல் இருக்கு இதுல?
இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா, இது ஒரு கோயில்களுக்கு நல்லது, கோயில்களுக்கு வாங்க வருவாங்க.
கோயிலுக்கு வாங்க விருப்பப்பட்டு வருவாங்க.
ஆமாம், வருவாங்க.
சூப்பர் அம்சம் அழகா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க. அதாவது இருபதுக்கு குறைஞ்சே கிடையாது, இருபதுக்கு மேலதான்.
கிடையாது, கீழே தரமாட்டோம், மேலே தான் தருவோம்.
சரிங்க.
ஆமாம்,
அதாவது இன்னைக்கு என்ன கேள்வியில கேக்குறாங்க?
கேள்வி பூராமே இருபதை உடைச்சி சொல்ல சொல்கிறாங்க.
இருபது உடச்சு சொல்ல சொல்றாங்க.
ஆ, அதனால் கொடுக்கல கொடுக்கல.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? எந்த ஊர்ல நீங்க வந்துருக்கிறீங்க?
நாங்கள் அருப்புக்கோட்டை பக்கத்தில்,
அருப்புக்கோட்டை பக்கம். கை வளர்ப்பா மேய்ச்சலான?
கை வளர்ப்புல.
கை வளர்ப்பு தான்.
ஆமாம் ஆமாம், வளர்த்த குட்டி.
வளர்த்த குட்டி, கொம்பூரி விட்டு வளர்த்த குட்டி.
ஆமாம்.
சரிங்க, சூப்பர் அழகு. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
எழுபது குட்டி கொண்டு வந்தோம் ஐயா.
சரிங்க ஐயா. நமக்கு என்ன வயசாகுது?
வயசு ஒரு அறுபத்தஞ்சி வயசு இருக்கும்.
அறுபத்தஞ்சு வயசு ஆகுது.
ஆ,
எத்தனை வருஷமா அந்த ஆடு வளர்ப்புல நீங்க இருக்கீங்க?
ஆடு ஒரு முப்பது வருஷமாக வளர்ப்புல மேய்ச்சிட்டு.
முப்பது வருஷமா.
ஆமாம்.
இந்த ஆடு வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா அந்த குட்டிகள் வந்து இப்போ ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி பதினேழு, பதினாறு, பதினஞ்சு தரம் போலையெல்லாம் விற்கும்.
பதினஞ்சு பதினாறு அதாவது அந்த ரேட்டு சொல்றீங்க.
ஆ, ஆமாம்
குட்டிகளை கொஞ்சம் சின்ன குட்டி தான் அந்த மாதிரி இருக்கு. எப்படி ரேட் அந்த ரேட் வந்துருமா?
ஆமாம்.
வந்துரும். இப்ப இப்ப நிலவரம் அப்படிதான் இருக்கு.
ஆ, ஆமாம்.
இது எல்லாம் எப்படி நீங்க உங்க உற்பத்தியா இல்ல நீங்க மேய்ச்சல் முறையில பத்தி கொண்டு வந்து கொண்டு வந்ததா இல்ல நீங்க வியாபாரியா?
நாங்கள் வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ம், ஆமாம்.
குட்டிகள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்துருக்கிறீங்க. இப்ப மொத்தம் எழுபது கொண்டு வந்திய, எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
ஆ, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு எண்ணம் விற்றுருக்கோம்.
பதினஞ்சு என்ன விற்பனை ஆயிருக்கு. ஐயா எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பதினஞ்சு. ஆமாம், விற்று போன குட்டி.
எல்லாம் பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டி தான், எல்லாம் கிடா குட்டி.
கிடா குட்டி தான்.
ஆமாம், எல்லாம் கிடாய் தான்.
எல்லாமே கிடா தான். பிடிச்சதை கேட்டு வாங்கிக்கிட வேண்டியதான்.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
சுமாரா தான் இருக்கு.
ஆமாம்
நீங்க எழுபது தான் கொண்டு வந்தீங்க, பதினஞ்சு தான் விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. மொத்தம் எல்லாமே கிடக்கு.
சரி. ஆ ஆ.
சரிங்க, சூப்பர்யா. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஃபுல்லாமே கடா குட்டி.
சரிங்க. அதாவது அகத்தி கூட சந்தைக்கு கொண்டு வந்து கட்டியிருக்கீல, சாப்பிட்டுட்டு இருக்க எல்லாம் என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆ, ஜோடி பாஞ்சு ரூபா சொல்கிறோம்.
ஜோடி பதினஞ்சா?
ஆ,
சரிங்க. என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
பதிமூணு ரூபா கொடுத்துடலாம்.
பதிமூணு.
ஆ,
என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு?
பத்தாயிரத்துக்கு கேட்குறாங்க.
சரிங்க. இப்போ வந்து எத்தனை கொண்டு வந்துருக்கிறீங்க? எண்ணிக்கை எத்தனை?
நூறு கொண்டு வந்தோம்.
சரி.
நூறுல நாற்பத்தி ரெண்டு கிடக்கு.
ஆ
மிச்சத்தை வித்தாச்சு.
சரிங்க. நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி.
வியாபாரி தான். இப்போ குட்டிகள் எல்லாம் வந்துட்டு எல்லாம் பெரிய குட்டிகள் சின்ன குட்டிகள் எல்லாம் சேர்த்து இருக்கு.
ஆ,
இதெல்லாம் தடுப்பூசி போட்ட குட்டிகளா இல்ல போடாத குட்டிகள் தானா? போய் போடணுமா?
என்னது புரியல.
தடுப்பூசி எதுவும் போட்டிருக்கீங்களா?
ஆ, போடலை.
போடல, போய் தான் போட வேண்டியிருக்கும்.
ஆ ஆ ஆ.
வாங்குறவங்க போட்டுக்கிட வேண்டியதான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர் தம்பி, அழகா இருக்கு குட்டிகள்லாம். வாங்கியிருக்கீங்க மொத்தம் நாலு.
மொத்தம் நாலு குட்டி வாங்கிக்கியா.
அந்த நாலுமா இல்ல இந்த நாலுமா?
ஆமாம். இந்த நாலு, இந்த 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 நாலு.
இந்த நாலும்.
ஆமாம்.
சரிங்க. இது ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு?
ஒரு ஒரு குட்டி ரேட்டு எட்டு ரூபா ரேட்டியா.
எட்டாயிரம் ரூபாய் விலை வந்து எட்டாயிரம் ரூபாய் நிலவரம் இன்னைக்கு.
ஆமாம், எட்டாயிரரூவா. ஆமாம்,
எ- எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
எல்லாமே கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி. அங்க ஒரு நாலு கட்டி கிடக்குங்க, அது வேற ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க.
ம், அது வேறு இருக்குப்பா.
அஹ் நமக்கு எந்த ஊருன்னு?
நம்மளுக்கு ஏற்பாடு வளையப்பட்டியா.
சரிங்க. இது வந்து என்ன மாதிரி வளர்க்குறது கொண்டு, மேய்ச்சலா கையறையா அந்த மாதிரி?
எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான்.
வீட்டு வளர்ப்புக்கு தான்.
ம், ஆமாம் ஆமாம்.
கையறை வச்சு தான் வளர்க்க போறீங்க. ஆஹ் அதாவது எத்தனை குட்டி வளர்க்குறது உண்டு வீட்டுல வச்சு வளர்க்குறதுக்கு? எத்தனை குட்டி வளர்த்துக்கலாம் நீங்க?
மினிமம் ஆறு குட்டி வளர்க்கலாம்.
ம்.
இப்போதைக்கு நம்ம நாலு குட்டி தான் வளர்க்குறோம்.
எப்பவும் நாலு வளர்க்கறது உண்டு. வளர்த்து எப்போ விற்பனைக்கு?
அடுத்து பக்ரீத் பண்டிகைக்கு.
பக்ரீத் பண்டிகைக்கு விற்பனை பண்ணிட்டு இப்போ இடையில வந்து வாங்கிக்கிடுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இந்த குட்டி எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கல்ல, முத என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க நீங்க?
ம், முதப்பா முப்பத்தி எட்டு ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
முப்பத்தி எட்டு ரூபா சொன்னாங்க. முப்பது ரூபாய்க்கு கேட்டோம்.
சரிங்க.
முப்பது ரூபாய்க்கு கட்டாது பாப்புன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சோம்.
சரிங்க.
அப்புறம் கடைசியாக பதினாலு முப்பத்தி ரெண்டான்னு பேசி முடிச்சாச்சு.
சரிங்க.
ம்,
அதாவது இந்த குட்டிகளை வளர்த்தோம்னா நம்ம பக்ரீத்துக்கு அடுத்து விற்பனை பண்ணும்போது இந்த குட்டிகள் என்ன விலைக்கு விற்பனை ஆகும்?
ஒரு ஒரு குட்டி இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தி மூணு ரூபா.
ஒரு குட்டி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் விற்பனை ஆகும்.
ஆமாம். ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இதுதான் உண்மையான நிலவரம். சரிங்க. அதாவது நம்ம இப்ப ஆடு வளர்த்துட்டு இருக்கிறோம், இதுகளுக்கெல்லாம் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போட வேண்டியிருக்குமா?
ம், அது நம்மளுக்கு தேவையான படுக்கிறோமே நம்ம வந்து.
தேவைன்னா கண்டிப்பா போடணும்.
ஆமாம், அந்த அளவுக்கு மேக்சிமம் நம்ம குட்டி வந்து எதுவுமே இதாகாது.
சரிங்க.
நம்ம வந்து கிராமத்து ஏரியானால ஒன்றும் தெரியாது.
சரிங்க. ஆ.
ஏதாவது ஒரு மாதிரியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஊசி தான் போட்டுக்கிடுவோம்.
ஓ, ஏதாச்சும் கொஞ்சம் டல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ஊசி போட்டுக்கிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தகுந்த ஊசி போட்டுக்கிறோம் நாங்கள்.
சரிங்க சரிங்க. நல்ல அழகு குட்டிகளா பார்த்து வாங்கிட்டீங்க. சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால தான் ரேட்டு கூட போட்டு வாங்கி கொடுத்துருக்குறோம்.
அதான் ரேட்டு கூட.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க.
ம்.
ஆ, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? ஒண்ணுதான் கையில இருக்கு,
அஞ்சு குட்டி வண்டியில் டாடா ஏசியில் இருக்குண்ணே.
ரெண்டு வண்டியில ஏத்தாச்சு, இது ஒண்ணு மூணா, மொத்தம் அஞ்சு கணக்கா?
ஆண்ணே அஞ்சு அஞ்சு அஞ்சு
இது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஒம்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
சரிங்க. நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஏழாயிரத்தி அறநூறுவா வாங்கியிருக்கோம்.
ஏழாயிரத்தி அறநூறு. சரிங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
எடா குட்டிண்ணே.
கிடா குட்டி. ஆஹ் வயசு என்ன வயசு இருக்கும் இதுக்கு?
இது ஒரு மூணு மாதம் இருக்குண்ணே.
மூணு மாசம் குட்டி. மூணு மாசம் குட்டி ஏழு ஏழு வந்துட்டா.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஏழு ஐநூறு.
சரிங்க. இது நம்ம லாபம் தானா அப்புறம் நமக்கு இன்னைக்கு?
என்னண்ணே
நமக்கு லாபம் தானா?
லாபம்னு சொல்ல முடியாதுண்ணே, கரெக்டான விலை தானே.
கரெக்டான விலையா போனா? கரெக்டான விலை. நிலவரம் அப்படி ஆயிடுச்சு.
ஆமாம், நிலவரம் அப்படி ஆயிடுச்சு.
இப்போ எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்குனீங்க?
நாங்கள் ஒரு பத்து குட்டி வாங்கலாம்னு நினச்சி வந்தோம்.
சரிங்க.
விலை கொஞ்சம் கூட இருக்க வச்சு ஆறு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆறு குட்டியா வாங்கியிருக்கீங்க. ஆனா நம்ம சொல்லுங்க, இந்த குட்டிகள்லாம் வந்து வளர்க்கணும்னா என்ன இறை வைக்கணும், என்ன மாதிரி தீவனம் கொடுத்து வளர்க்க வேண்டியிருக்கும்?
வேற தோரந்தூசி, இது பொட்டு, கீரை, அகத்திக்கீரை அகத்திக்கீரை இருக்குண்ணே, பருத்தி எல்லாம் வச்சு வளர்க்குறோம்.
சரிங்க. ம். அகத்திக்கீரை முக்கியமா. சரிங்க சரிங்க. இதெல்லாம் வச்சு வளர்க்க வேண்டியது. இது தடுப்பூசி எதுவும் போட போடுவீங்களா?
ஊசிலாம் நாங்கள் போட்டு வளர்த்ததில்லை, ஊசிலாம் போட மாட்டோம், மேய்ச்சல் முறையில் தான்.
ஊசிலாம் போட மாட்டீங்க, இல்ல மேய்ச்சல் முறை தான். சரிங்க சரிங்க. நன்றிங்க. சூப்பர்.
ஆ.
குட்டி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
என்ன ஒரு குட்டி ஒன்று ஆறு ஐநூறு.
ஒரு குட்டி ஒண்ணு. நீங்க சொல்ற விலையா கொடுக்குற விலையா?
ஆமாம், ஆறு ஐநூறு நம்ம சொல்கிற விலை.
சொல்ற விலை.
ஆமாம்,
விலை ஆறு ஐநூறு சொல்றீங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
ஒரு ஆறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆறாயிரம் ரூபாய்.
ஆமாம்,
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தம்பிக்கு எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
என்ன நம்ம இப்போ பத்து ஒன்று இருந்தோம்.
பத்து கொண்டு வந்தீங்க. பத்துல விற்பனை ஆயிருச்சா?
ஒரு ஏழு. ஆமாம், ஒரு ஏழு வித்தாச்சு.
இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
மூணு ஆண் குட்டி தான்.
மூணுமே ஆண் குட்டி தான்.
ஆமாம்
சரிங்க. இது வேற எதுவும் விலை அனுசரிச்சு கொடுக்க வாய்ப்பு உண்டா?
ஆமாம், உண்டு தான்.
கொடுப்பீங்க.
ஆமாம், உண்டு.
அதாவது எல்லாமே பொட்டு குட்டியா இல்ல எப்படின்னு?
இன்னும் எல்லாம் போட்டு பொட்டு குட்டி தான், பொட்டு குட்டி தான்.
பொட்டு தான். இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இப்ப?
இது ஒரு நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாசம் குட்டி.
ஆமாம் ஆமாம்,
இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும்.
ஆறு மாசம் வளர்க்கணும்.
கண்டிப்பாக லாபம் இருக்கு, லாபம் இருக்கு.
வளர்த்தா லாபம். என்னென்ன மாதிரி தீவனம் வைக்க வேண்டியது இருக்கும்?
இல்லை, அரிசி, அடுத்து மே மேய்ச்சல் முறை, அடுத்து பருத்தி கொட்டை, இந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம்.
ஆ. சரிங்க. ஆ, இந்த மாதிரி வளர்த்தோம்னா நல்ல உறுதியான முறையில் லாபம் இருக்கு.
அது நல்ல லாபம் இருக்கும்ண்ணே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சந்தோஷம், நன்றிங்க.
நல்ல அழகான குட்டியா இருக்க. என்ன விலை சொன்னாங்க?
ரெண்டா ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
சரிங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ரெண்டாயிரத்தி நூறு.
ரெண்டாயிரத்தி நூறு.
நூறு.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி, கிடா குட்டி.
கிடா குட்டி தான்.
ஆமாம்.
சரிங்க, இது இப்போ எத்தனை நாள் குட்டியா இருக்கும் இந்த குட்டி?
சரி, அவ்வளோதான், ஒரு பத்து இருபது நாள் இருக்கும்.
பத்து இருபது நாள் குட்டி இருக்கும். என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? பால் பால் கொடுத்து வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறது தான், பால் கொடுத்து வளர்க்குறதுக்கு.
எப்படி மாட்டு பாலா ஆட்டு பாலா?
மாட்டுப்பால் தான்.
மாட்டு பால் தான். என்ன அளவு கொடுக்க வேண்டியிருக்கும்? அளவு என்ன அளவு கொடுக்கணும்?
அளவு ரொம்ப இரநூறு அளவு கொடுக்கலாம் இப்போ.
இரநூறு ஃபர்ஸ்டே கொடுத்தலாமா?
ஆமாம்.
எதுவும் தடுப்பூசி எதுவும் போடணுமா?
அதெல்லாம் ஒன்றும் போட வேண்டியதில்லை, தேவையில்லை, வளர்க்கலாம்.
தடுப்பூசி எதுவும் தேவையில்லை, அப்படியே குட்டியை வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்ல தெளிவா இருக்கு, நல்ல அம்சம் முகலட்சணம் சூப்பரா இருக்கு.
ஆமாம், நல்லது.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. என்ன கொண்டு வந்துருக்கீங்களா ஒரு கடா?
ஆமாம், ஒரு கடை.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி மூணாயிரம்
என்ன விலை கேள்வியில இருக்கு?
கேட்குறது பதினாறு பதினஞ்சாயிரம் கேட்காங்க.
பதினாறு பதினஞ்சு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
ஆமாம், நாங்கள் கடை இருபது ரூபா தட்டின்னு பார்க்கோம்.
இருபது தான், அது குறைஞ்சு கிடையாது.
ஆஹா, ஆமாம், இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியாச்சு.
அது குறைக்க மாட்டீங்களா? இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியாச்சா?
ஆ, பல்லு ஆறு.
பல்லு பல்லு ஆறு. ஆட்டுக்கு வச்சுக்கலாமா?
ஆட்டுக்கு தான், ஆட்டுக்காகும்.
ஆட்டுக்கு ஆகும், ஆட்டுக்கு ஆகும். அதாவது எத்தனை கொண்டு வந்தியா, எத்தனை விற்பனை பண்ணியிருக்கிறீங்க?
ஒரு தான் கடை வாங்கிச்சு, குட்டி நாலு குட்டி தான் விற்றாச்சு.
ஆ, நாலு குட்டியை விற்பனை பண்ணியாச்சு, கிடா விற்பனை ஆகாமல் இருக்கு.
அது பத்து ரூபா கடை ஜோடி
ஜோடி பத்தாயிரம் வித்த விற்பனை பண்ணியாச்சா?
விற்றாச்சு, ரெண்டு ஜோடி.
நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாம குசலம்பட்டி.
உசிலம்பட்டியில இருந்து வந்துருக்கிறீங்க. குட்டியா இருக்க, என்ன விலை சொல்றீங்க அந்த குட்டிய?
ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருவோம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறுன்னு கொடுத்துருவோம். ஆ, நூறுரூவா இரநூறு குறைச்சா கொடு கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
நூறு இரநூறுவா குறைச்சு கொடுக்கலாம். இந்த குட்டி இந்த குட்டி என்ன விலை?
ஆமாம். ஆ, இது அஞ்சு ரூபா சொல்லியிருக்கேன்.
சரிங்க, என்ன விலை கொடுப்பீங்க?
நாலு எண்ணூறு, நாலு ஐநூறுனா கொடுத்துருவோம்.
நாலு எண்ணூறு, நாலு ஐநூறுரூவா.
பக்கத்து தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடில இருந்து வந்துருக்கிறீங்க. அது கிடா குட்டியா பொட்டை குட்டி? அந்த குட்டி இது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி.
அது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி. ம்,
சரிங்க, இதை வந்து எவ்வளவு நாள் வளர்க்க வேண்டியிருக்கும்? ரொம்ப பெரிய குட்டியா இருக்க, எப்படி வளர்ந்துருமா?
அது வளர்ந்து பால் போட ஒரு ஒரு மாதம் இப்போ பால் போடணும்.
ஒரு மாசம் பால் போடணுமா? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நாங்கள் வாங்கினக்குள்ள அங்கனக்குள்ளே வாங்கினது
இங்க வாங்க தான் செஞ்சீங்க, வியாபாரி தான். சரிங்க, இந்த மாதிரி இதுவும் வாங்கினது தானே? அப்புறம் ரெண்டுமே வாங்கினதா?
ரெண்டுமே வாங்கினது தான்.
சரி அண்ணா உண்மையை சொல்லிக்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.